Welcome to S R Academy. Thiran work புக்கில் ஒவ்வொரு லெசனாக அல்லது யூனிட்டாக பார்த்து வருகிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது Thiran Tamil work book sixth standard sixth standard இதில் மூன்றாவது பாடம், வகுப்பு நிலை திறன்களில் மூன்றாவது பாடம் சுட்டு வினா. அதுதான். ஸோ இதை சுட்டு கமா வினான்னு போட்டுருக்கக்கூடாது, சுட்டு வினா அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். ஒரு தவறு நிகழ்ந்துள்ளது, பரவாயில்ல. உரிய வினா சொல்லை எழுதி வினா தொடரை நிறைவு செய்க. சார் சுட்டு வினானா என்ன சார்? நாம் பேசும் பொழுது யார், என்ன, எது, எப்படி, எங்கு அப்படின்னு கேள்வி கேட்போம் இல்லையா? இங்கிலீஷில் டபிள்யூஹெச் கொஷின்னு சொல்லுவாங்க. இந்த கேள்விகள் கேள்விகள் தான் சுட்டு வினாக்கள். படிக்கலாமா? ஒன்று, உன்னுடைய ஊரின் பெயர் என்ன? இதை எடுத்து இங்கே எழுதுறேன். உனக்கு பிடித்த வண்ணம் எது? நீ பள்ளிக்கு எப்படி வருகிறாய்? உன்னுடைய நண்பன் யார்? ஆனைமலை எங்கு உள்ளது? மெய்ப்பொருள் என்பதன் பொருள் யாது? குறில் எழுத்துக்கள் யாவை? சாருமதி யாருடைய வீட்டிற்கு சென்றாள்? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுற இடத்துல பாஸ் பண்ணிட்டு எழுதி கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் யூஸ்ஃபுல்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து மூணு புள்ளி ரெண்டு, பின்வரும் படத்தை பார்த்து வினாக்களை உருவாக்குக. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நாங்கள் போட்ட திறன் வீடியோஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது, முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஒரு லிங்க் இருக்கும் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில், அதில் ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுவரை போட்ட திறன் வீடியோ அத்தனையும் வரும். உங்களுக்கு எந்த பாடம் வேணுமோ அந்த பாடத்தை தேர்வு செஞ்சு ஃபுல்லாக அந்த பயிற்சியை முடித்து வச்சுடுங்க. நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணுறீங்க. Thank you so much. அதாவது பாராட்டுவதற்கும் ஒரு மனம் வேண்டும். அந்த மனம் உள்ளவர்கள் தான் சரியாக கமெண்ட் பண்ணுறாங்க. அடுத்தது எடுத்துக்காட்டு இங்கே பாருங்க. பின்வரும் படத்தை பார்த்து வினாக்களை உருவாக்குக. இந்த படத்தை பார்த்துட்டு வினாக்கள் உருவாக்கியிருக்காங்க. பாட்டு பாடுபவர் யார்? படத்தில் இருப்பவர் யார்? இங்கே மீனான்னு போட்டிருக்காங்க. நாம் இதுக்கெல்லாம் விடை எழுத தேவையில்ல. ஆனால் இதே மாதிரி வினாக்களை உருவாக்கணும்.
மீனா என்ன செய்கிறாள்? மீனா பாடலா பாடுகிறாள். மீனா கையில் இருப்பது என்ன? இது மாதிரி அடுத்த கேள்வி பாருங்களேன். ஒரு பார்க்கில் சிறுவர்கள் நிறைய பேர் விளையாடிட்டு இருக்காங்க. அங்கே ஊஞ்சல் இருக்குது. அங்கே மாணவர்களின் அந்த சிறுவர்களோட பெயர்களும் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஃபுட்பால் விளையாடுறாங்க, அப்புறம் இந்த சரிவில் விளையாடுறாங்க. ஸோ இதை சம்பந்தமாக நாம் கேள்விகளை உருவாக்க போகிறோம். ஸோ அப்படி உருவாக்கும் பொழுது எனக்கு தோணுதை நான் இங்கே எழுதி வச்சுருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வி தோணுச்சுன்னா நீங்கள் பிரில்லியன்ட்டு தானே, உங்களுக்கு இதில் இல்லாத கேள்வி ஒன்று தோணும் இல்லையா, அதை எடுத்து கமெண்ட்ல எழுதுங்க. ஃபஸ்ட்டு, சிறுவர்கள் எங்கு விளையாடுகின்றனர்? ஊஞ்சல் ஆடுவது யார்? மீனா என்ன செய்கிறாள்? பாருங்க, மீனான்னு ஒரு பொண்ணு இருக்குது, அதனால் அந்த கேள்வி கேட்குறேன். மதன் எங்கு நிற்கிறான்? நிஷா என்ன செய்கிறாள்? அஜய் என்ன செய்கிறான்? ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. ஸோ இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்ற மாணவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.